வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனங்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் புதிதாக திறக்கப்பட்ட ஒரு சேல்ஸில் தான் விற்பனைக்கு நிற்கு. இங்கே வந்து பிராண்ட் நியூ கண்டிஷனில் உள்ள கேடிஹெச் கேஸ் வேன்கள், டொல்வின்கள் என விற்பனைக்கு நிற்கு. இந்த வாகனங்கள் எல்லாம் இங்கே என்ன விலைன்றதை முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நாங்கள் இந்த பிஇ தொண்ணூற்றி மூன்று எழுபத்தி நாலு சில்வர் கலர் ரெண்டாயிரத்தி பத்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட கேடிஹெச் வேன் தான். தம்பி, இது என்ன மாதிரி இந்த வேன் என்ன மாடலுகள்?
இது டூ டூ ஹண்ட்ரட்.
டூ ஹண்ட்ரடா?
இது two hundred diesel, normal diesel.
ஆ
மற்றது இது இந்த விலை ஒன்று எண்பத்தஞ்சு சொல்லி கிடக்கு.
ஆ பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தானே?
பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான்.
ஒன்று எண்பத்தஞ்சா?
ஓ, ஒன்று எண்பத்தஞ்சு.
அதை விட லீசிங் எவ்வளவு எடுக்கலாம்?
லீசிங் கிட்ட ஒரு ரூபாய் கிட்ட எடுக்கலாம்.
ஆ ஒரு மற்ற லீசிங் வசதியை நீங்கள் செய்து கொடுப்பீங்களா?
நான் செய்து கொடுப்பேன் லீசிங் வசதி, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
லீசிங் வசதி எல்லாம் இங்கேயே செய்து கொள்ளலாம். மற்ற இந்த கடை வந்து சுன்னாகத்தில் இப்போ புதுசாக நீங்கள் திறந்துருக்க டிஎஸ் சேல்ஸ் வந்து சுன்னாகத்தில் அந்த மருதனாமடத்துக்கும் சுன்னாகத்துக்கும் இடப்பட்ட ஒரு பெட்ரோல் செட்டுக்கு பக்கத்தில் இருக்குது.
டிஎஸ் சேல்ஸ் மார்ட்.
நான் ஏற்கனவே இந்த நம்பரை நான் போடுவேன் டிஸ்பிளேயில், நீங்கள் எடுத்து காய்ச்சி கொள்ளலாம். அதாவது டயர் வளங்கள் எல்லாம் முக்கா கண்டிஷனில் இருக்குது. டயர் வளங்களையும் பார்ப்போம். புது டயர் தான், புது டயர் தான் இருக்குது. அதை விட உள்பக்கங்களையும் பார்ப்போம். இங்கே வந்து கூடுதலான கே கேடிஹெச், அதை விட டொல்பின் கயஸ் எல்லாம் நிற்க கூடுதலாக எல்லாத்தின் விலைகளையும் பார்ப்போம். அதோட உள்பக்கங்களை பாருங்கள். நீங்கள் எடுக்கிறான்னு சொன்னால் கிளியராக நான் காட்டுறேன் உங்களுக்கு. இல்லை நீட்டாக ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. கேடிஹெச் எப்படி இருக்கணுமோ பிராண்ட் நியூ கண்டிஷன் தான் இருக்குது. க்ளீனான முறையில் இருக்குது. உங்களுக்கு தெரியும் கேடிஹெச்கள் எல்லாம் இப்படி வச்சிருப்பினோம். இது ஃபர்ஸ்ட் ஓனரில் இருந்த கேடிஹெச் தான். அதோட பின்பக்கங்களையும் பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குன்றத நீட்டான முறையில் இருக்குது கேடிஹெச்எல். அதாவது வாகனங்கள் நீட்டான முறையில் இருக்கிறபடியே நான் இந்த வீடியோ எடுத்து போடக்கூடியதாக இருக்குது. இது வந்து இருநூறு நார்மல் டீசல் தான், சூப்பர் டீசல் இல்லை, நார்மல் இருநூறு மாடல். அதை விட எக்ஸலன்ட் ஃப்ரீ, ஒரு டச்சப்பும் இல்லை, ஒரிஜினல் பெயிண்டுகளோட இருக்குது. க்ளீனான முறையில் ஒரு ஃபர்ஸ்ட் ஓனரில் நின்ற கேடிஹெச் தான் இது. பிஇ நம்பர். இதுக்கு வந்து ஒரு கோடிக்கு எண்பத்தஞ்சு லட்சம் ரூபா இவ ஓனர் சொல்கிற விலை, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட ஸ்ரீலங்காவில் பிராண்ட் நியூ இறக்குமதி செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட வேன் தான். அடுத்த சில்வர் கலர் சூப்பர் ஜிஎல் ஒரு பிசி டொல்பின் ஒன்று நிற்கு. இது என்ன மாதிரி தம்பி?
இது ஒன்று
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. அதோட ஒரிஜினல் வளங்கள் டயர்கள் வந்து எல்லாம் நிற்கிற வாகனங்கள் இந்த டயர் எல்லாம் முக்கா கண்டிஷன் இந்த புது டயர் வந்து தான் சொல்லக்கூடியதாக இருக்குது. லாங் மாடல்லாம் long model ஆ original diesel நூற்றி எழுபத்தி ரெண்டு மாடலா நூற்றி எழு எல்ஹெச் நூற்றி எழுபத்தி ரெண்டு கயஸ்.
ஓ long long one seven original diesel.
அதோட உள்பக்கங்களையும் பார்ப்போம். ஓட்டோ கியர் கூடுதலாக உங்களுக்கு தெரியும் வாகனம் எப்படி நிற்கன்றதை க்ளீனான முறையில் நிற்க எல்லாம் ஃபுல் ஆப்ஷனோட. உங்களுக்கு வாகனம் வச்சுக்கிற நீங்கள் வேன் வச்சுக்கிற நீங்களுக்கு தெரியும், தெரியாத ஆட்களுக்காக நான் சொல்கிறேன். நூற்றி அறுபது சூப்பர் ஜிஎல். அதோட உட்பக்கங்களையும் பார்ப்போம். பாருங்க, என்ன கூடுதலாக நல்லா இருக்குது வாகனங்கள் நல்லா இருக்குது. ஆக்சிடென்ட் ஃப்ரீ, அதாவது ஒரு உங்களுக்கு ஒரிஜினல் பொடியோட இருக்குது. பின்பக்கங்கள் எல்லாம் பாருங்க, க்ளீனாக பாருங்க வேன் எப்படி நிற்கின்றதை. எல்லா வளமும் ஒரிஜினல் வளங்கள், அதாவது க்ளீனான முறையில் இருக்குது. ஒரு நெளிவு கிளி ஒரு கரை எல்லாம் பிராணி கண்டிஷன்லாம் இருக்குது. இந்த பிசி வேன் வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை வந்து ஒரு கோடிக்கு ஐம்பது லட்சம் ரூபாய். நீங்கள் இப்போ கதைச்சு கொள்ளலாம். நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இங்கே உள்ள வாகனங்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் ஓனரோடையும் கதைச்சு கொள்ளலாம். சைபர் எழுபத்தேழு இருபது ஐம்பத்தாறு நானூறு. இன்னும் கூடுதலான வாகனங்கள் நிற்கி, வேனுகள்லாம் கூட நிற்கி. எல்லாத்தின் விலையிலையும் பார்ப்போம். சைபர் எழுபத்தேழு இருபது ஐம்பத்தாறு நானூறு ஓனர்ட்ட நம்பர். இது வந்து சுண்ணாத்தில் தான் விற்பனைக்கு அன்னைக்கு இந்த கார் சேல்ஸ் வந்து புதுசாக திறக்கப்பட்ட கார் சேல்ஸ், யாழ்ப்பாணத்தில் புதிதாக திறக்கப்பட்ட ஒரு கார் சேல்ஸ் தான். இங்கால மருதனாமடம் இந்த பெட்ரோல் செட் ஒன்று இருக்குது இதில், அதுக்கு பக்கத்தில் இந்த கார் சேல்ஸ் இருக்குது. அதை விட ஒரு B E number W P number பதிவில் இருக்குது. இது என்ன மாதிரி தம்பி, இது என்ன மாடல்?
இது டூ ஜீரோ ஒன் அப்டேட் அண்ணே.
ஓ
இது ஒன்று அறுபத்தஞ்சு விலை சொல்லியிருக்காங்க.
ஒன்று அறுபத்தஞ்சு டூ ஜீரோ ஒன்னு.
Two zero one.
அதோட வாகனத்தை பாருங்க, வேன் வந்து க்ளீனாக தான் இருக்குது. அந்த முன்பக்கம் அந்த இது ஒன்று பூட்டு இருக்குது, வைபர் எல்லாம் உள்ளுக்கு இருக்குது. உள்ளுக்கு இந்த முன்னுக்கு ஒரு இது ஒன்று பூட்டு இருக்குது, பவர் உண்டு. இந்த முன்னு பார்க்க நல்ல அழகான தோட்டத்தில் இருக்குது பாருங்க. அதோட டயர் சொல்ல தேவையில்லை, டயர்கள் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர்கள்லாம் இருக்குது. கூடுதலாக சில்வர் கலர் தான் இங்கே நிற்கும் வாகனங்கள். அதை விட ஒரு நீல பச்சை கலர் எல்லாம் எனக்கு உள்ளுக்கெல்லாம் நிற்கி. அதில் இந்த விலையிலையும் பார்ப்போம். பாருங்க உள்பக்கத்தை எப்படி இருக்குன்றதை அந்த மாதிரி எல்லாம் சோடிச்சு இந்த உள்ளுக்கெல்லாம் எல்இடிகள் கொடுத்து பாருங்க. உள்பக்கங்களை நீட்டான முறையில் இருக்கு, க்ளீனாக வச்சிருந்துருக்கிறார். இப்படி வாகனங்கள் வச்சுக்கிறார்கள், எப்படி வச்சிருந்துருப்பினம்ன்றதை உங்களுக்கு தெரியும். பார்க்க வாகனங்களை பார்க்க தெரியும் எப்படி இருக்குன்றதை.
ஒன்று அறுபத்தஞ்சு பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை என்ன தம்பி? ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் சொல்லிடலாம். மற்ற இந்த வாகனங்கள் எடுக்கிறோன்னா லீசிங் வசதிகள் இங்கே வேறு ஓனரை செய்து தருவார். இந்த கடையிலேயே நீங்கள் வந்து செய்து கொள்ளலாம். எங்கே இருந்து வந்தாலும் நீங்கள் அதுக்கேற்ற ஒழுங்கோட வந்தால் இங்கே செய்து கொள்ளலாம். மற்ற இவன் இங்கே வந்து வாகனங்கள் எல்லாம் க்ளீனான வாகனங்களை தான் எடுத்து விற்கணும். அதாவது ஆக்சிடென்ட் ஃப்ரீ, ஃபர்ஸ்ட் ஓனர், நீட்டான முறையில் நிற்கிற வாகனங்களை தான் விற்கிறோம். நானும் அப்படியான வாகனங்களை தான் எடுத்தும் போடுறேன். ஏன்னா உங்களுக்கும் ஒரு நல்ல வாகனங்கள் எடுக்கணும், எடுத்து அலையக்கூடாதுன்றதுக்காக. அதை விட இங்கே டொல்பின் ஒன்று இருக்குது, பிசி நம்பர். கூடுதலாக இங்கே நிற்கிற வாகனங்கள் எல்லாம் வெளி மாவட்டங்கள் நம்பர்கள் தான் இருக்குது. இந்த பிசி ரெண்டு பத்தொன்பது அறுபத்தி மூணை பற்றி பார்ப்போம். இது எத்தனையாம் ஆண்டு இது இந்த அது ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு? ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. பாருங்க, டயர் எல்லாம் புது டயர்கள்லாம் இருக்குது. ஒரு அக்சிடென்ட் ஃப்ரீ. பாருங்க, வாகனங்களை பார்க்க உங்களுக்கு பார்க்க அனுபவம் உள்ளாக்களுக்கு தெரியும், ஒரிஜினல் பொடிகளோட இருக்குது.
ஒரு சீட்டோட
இது ஒரு சூப்பர் ஜிஎல் தான், super original diesel super G L நூற்றி எழுபத்தி ரெண்டு தானே?
original original நூற்றி எழுபது.
நூற்றி எழுபத்தி ரெண்டு தான் இந்த மாடலும். நீங்கள் இங்கே வந்து வாகனங்களை வந்து பார்க்க தேவையில்லை, அவ்வளவு க்ளீனான வாகனங்கள் இருக்குது. அது நல்ல வாகனங்களை தான் நான் போட்டிருக்கிறோம். பாருங்க, வாகனங்களை பார்க்கவே தெரியும். உள்பக்கங்களை பாருங்க, ஓட்டோ கியர் எல்லாம் ஃபுல் ஆப்ஷன் வாகனங்கள்லாம்.
ஒரு சீட்டா வந்த மாதிரியே நிற்கிறது.
ஆ ஒரிஜினல் சீட்டுகளோடய இருக்கு, வந்த சீட்டுகளோடய இருக்கு. என்ன விலை தம்பி இருக்கு?
இது ஒன்று எண்பத்தஞ்சு சொல்கிறேன்.
ஒன்று எண்பத்தஞ்சு. காய்ச்சி எடுக்கலாமா? காய்ச்சி எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் ரூபா. என்ன ஹைலைட் என்ன, இங்கே உள்ள வாகனங்கள், வேட்டை நிற்கிற வாகனங்கள் எல்லாம் நம்பிக்கையான வாகனங்கள், அதாவது க்ளீனான முறையில் நிற்கிற வாகனங்கள்லாம் இந்த கேடிஹெச் சரி நிற்கிற வாகனங்கள் எல்லாம் ஒரு கோடி எண்பத்தஞ்சு லட்சம் இந்த சூப்பர் ஜிஎலுக்கு. அதை விட பிஇ நம்பர் ஒன்று நிற்கு, ஒரு லைட் பச்சை கலரில் இருக்குது. பாருங்க டயர், நான் உங்களுக்கு எல்லாத்தின் டயர்களையும் பா பார்த்துருப்பீர்கள். ஒரு டயர் கூட தேஞ்ச டயர்கள், கொண்டன் பண்ணுற டயர்கள் ஒன்றும் இல்லை, எல்லாம் முக்கா கணிசம் புது டயர்கள்லாம் இருக்குது. வாகனங்களும் நீட்டான க்ளீனான முறையில் இருக்குது. பிஇ இது எத்தனையாம் ஆண்டு பதிவு தம்பி?
அதனால் இது பெட்ரோல் கன்வெர்டர்னு.
கன்வெர்ட். இது வந்து பெட்ரோல் கன்வெர்ட், அதாவது பெட்ரோலில் வந்து டீசலுக்கு மாற்றி பதிவு செய்யப்பட்டது. உங்களுக்கு தெரியும் கூடுதலான வேனுகள் அப்படி நிற்கு யாழ்ப்பாண ஸ்ரீலங்காவில். அதே மாதிரி வேன் தான் இந்த வேன்.
இது ஒன்று இருபத்தாறு சொல்லுவாங்க.
ஒன்று இருபத்தாறு ஒன்று இருபத்தாறு பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். எல்லாம் லோங் மாடல்லாம் நிற்கிற டொல்வின்கள் எல்லாம் பாருங்க உள்பக்கங்களில்.
நல்லா நீட்டாக இருக்குது. உள்பக்கங்களில் இருந்து எல்லாம் க்ளீனான ஓட்டோ கியர். இது வந்து பெட்ரோல் கன்வெர்ட்டர்னு சொல்கிறோம். கூடுதலாக அந்த வாகனம் வந்து யாழ்ப்பாணம் சரி இலங்கையில் கூடுதலான இந்த வாகனம் பதிவு செய்து இருக்குது. அது பார்க்க உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. இது வந்து ஒரிஜினல் டீசல், இது வந்து கன்வெர்ட், அவ்வளோதான் வித்தியாசம். பார்க்குறதுக்கு இன்ஜின் மாற்றி இருக்குது. ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் இந்த வேனோட விலை. அதை விட அதை விட தம்பி உங்களோட கார்களும் என்ன வித என்ன என்ன வகையான கார்களும் எடுக்கக்கூடியதாக இருக்குமே?
புது கார் அன்ரெஜிஸ்டரில் உள்ள கார் நாங்கள் எடுத்து தரையில உங்களுக்கு ஏற்ற மாதிரி
ஆ அதுக்காக அதான் போகிற மார்க்கெட்டில் உள்ள போகிற விலைக்கு எடுக்கக்கூடியதாக இருக்குமே.
இருக்கக்கூடிய
அதை விட உங்களுக்கு என்ன மாடல் கார், என்ன மாதிரியான கார் வேணுமென்றாலும் இவைகளோட தொடர்பு வேணால் இவ எடுத்து தரக்கூடியதாக இருக்கும். அதை விட இப்படி ஒரு சேல்ஸ் வந்து இப்போ திறந்திருக்கிறது முதல் தடவையாக தான் யாழ்ப்பாணத்தில் இந்த வாகன சேல்ஸ் திறந்திருக்கு. கூடுதலாக வேன் கேடிஹெச் எல்லாம் விற்பனைக்கு ஆணிக்கு. அதை விட இவேட்ட கூடுதலான கேடிஹெச் வேன்கள், டொல்பின் வேன்கள், கேஎஸ் வேன்கள் கூடுதலாக விற்பனைக்கு ஆயிருக்கு. இதுகள் பற்றி மேலதிக தகவலுக்கு நீங்கள் ஓனரோட கதைச்சு கொள்ளலாம். நான் ஏற்கனவே நம்பர் காட்டியிருப்பேன். இதுதான் ஓனர்ட்ட நம்பர், சைபர் எழுபத்தி ஏழு இருநூற்றி அஞ்சு அறுபத்தி நாலு சைபர் சைபர். அதை விட இங்கே வந்து எல்லா வகையான கார்களும் நீங்கள் எடுத்து ரீசர்வ் பண்ணி கொடுப்பீங்களே, லீஸு வசதியும் செய்து கொடுப்பீங்களே.
அதுக்கு இந்த லீசிங் லீசிங் செய்து கொடுப்போம்.
அதை விட இவேட்ட கூடுதலான கார்களும் கம்பெனியால் இறக்கி போகிற மார்க்கெட் ப்ரைஸை விட கொஞ்சம் குறைவான ப்ரைஸ்களுக்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை விட லீசிங் வசதிகளும் செய்து தருவீங்கன்னா. சரி, நன்றி தம்பியா, நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.
நன்றி.